இந்திய மாநிலமான உத்தரப்பிரதேசம் நொய்டாவைச் சேர்ந்த மாணவர் சன்னிகுமார். இவர் 12ஆம் வகுப்பு படித்து பகுதி நேரமாக சமோசா கடை நடத்தி விற்பனை செய்து வந்தார். இவருக்கு மருத்துவராக வேண்டும் என்ற கனவு இருந்ததால் நீட் தேர்வுக்கு படித்து வந்தார். அதன்படி கடந்த மே மாதம் நடந்த நீட் தேர்வை எழுதினார். தற்போது தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் 664 மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். இரவு முழுவதும் படித்துவிட்டு காலையில் சமோசா விற்பனை செய்து இந்த சாதனையை எட்டியுள்ளார். குறிப்புகளை காகிதங்களில் எழுதி வைத்து அதை சுவற்றில் ஒட்டி வைத்து படித்து வந்தார். இது குறித்து மாணவர் கூறுகையில், மருந்துகளை பார்க்கும்போது எனக்கு MBBS ஆக வேண்டும் என்ற ஆசை இருந்தது. மக்களை நோயிலிருந்து காப்பேன். எனது படிப்பை சமோசா தொழில் பாதிக்காது. இதனை நான் தொடர்ந்து செய்வேன் என்றார். இதனிடையே பிளிக்ஸ்வாலா என்ற நீட் தேர்வு பயிற்சி மையத்தின் தலைமை செயல் அதிகாரி அலேக் பாண்டே சன்னிக்குமார் மருத்துவக் கல்லூரி கட்டணமாக 6 லட்சம் நிதியை வழங்கியுள்ளார். இது குறித்து பேசிய அலேக் பாண்டே, பிக்ஸ்வாலா நடத்தும் நீட் தேர்வு பயிற்சியை டெலிகிராம் ஆப் மூலம் சன்னிக்குமார் படித்துள்ளார். அவருக்கு எங்களது ஆதரவு என்றும் உண்டு என்று கூறப்பட்டுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.